சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சொல்லக்கூடிய UIDAI நம்மளுடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஆதார் எண்ணை வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த ஆதார் எண் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு அடையாள அட்டையாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச மாதிரி இது மத்திய மாநில அரசோட நலத்திட்டத்தை பெறுறதுலேருந்து வங்கி தொடர்பான சேவைகள்னு சொல்லி அனைத்திற்குமே இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த ஆதார் கார்டு வச்சுருக்கிறவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு ஆதார் கார்டு வாங்கி அப்படின்னா ஒவ்வொரு டைமுமே புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேருக்கு 10 வருஷம் ஆயிடுச்சான்னு தெரியாமல் இருக்கலாம், ஒரு சில பேர் மறந்தே மறந்துட்டு இருக்கலாம். ஸோ அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத இதுக்காக தான் UIDAI என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாருக்கெல்லாம் 10 வருஷம் முடிஞ்சிருச்சோ அவங்களுக்கு அவங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு SMS மாதிரி அனுப்புவாங்க, நீங்கள் உங்களோட ஆதார் அட்டையை வந்து புதுப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு புகைப்படம் அப்புறம் கைரேகை இது ரெண்டுத்தையும் வந்து பதிவு செஞ்சு புதுப்பிச்சுக்கலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையை கட்டணமின்றி நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலே யாரெல்லாம் வந்து ஆதார் அட்டையை புதுப்பிக்கணுமோ அவங்க அமௌண்ட் கொடுத்து தான் நீங்கள் புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கால அவகாசத்தை பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷம் டிசம்பர் 14ஆம் தேதி வரையுமே கால அவகாசத்தை நீட்டிச்சு ஆதார் ஆணையம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே வந்து கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைமாக இருக்கோ அப்போது ஆதார் சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்களாக புதுப்பிச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டணம் கிடையாது. ஆதார் சேவை மைய அதிகாரி புதுப்பிச்சு தராரு அப்படின்னா நீங்கள் கட்டணம் கொடுக்க வேண்டியது வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருந்து ஏதாச்சும் 2 ஐடி ப்ரூஃபை வச்சு நீங்களாவே வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் செஞ்சுக்கலாம். கைரேகை, புகைப்படம் இது ரெண்டை தவிர்த்து வேறு எதுனாலும் உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு கால அவகாசம் டிசம்பர் 14ஆம் தேதி வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களே, இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ thank you for வாட்சிங்.